Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு பொருள் வச்சு டேஸ்டியான ஒரு eveningsnacks எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். எந்த அவல் வேணாலும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்தலாம். வெள்ளை அவலுக்கு பதிலாக சிவப்பு அவல் பயன்படுத்தி கூட செய்யலாம். ஒரு கப்பால் அளந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அவலில் நம்ம தண்ணி சேர்த்து இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். அவல் வந்து பார்த்திங்கன்னா அழுக்காக இருக்கும். அதனால் ஒரு 2-3 தண்ணியாவது மாற்றி நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கழுவந்ததுக்கப்புறம் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும் அவல். இப்போ இதில் லைட்டாக நம்ம தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் ஊற தேவையில்லை. நம்ம கழுவும் போதே அது நல்லா ஊறி வந்துடும். ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதே கப்பில் அளந்து சேர்த்துக்கோங்க. அவல் எடுத்த கப்பால் இந்த மாதிரி பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் கையில் எடுத்து மசிச்சிங்கன்னா நல்லா மசியணும் அவல். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க பொட்டுக்கடலை மாவை சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் குருணையாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சலிச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க காரத்துக்கு. 1 டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது கூட சேர்த்துக்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் சீரகம், கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இந்த மாதிரி நல்லா கிள்ளி சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். இதில் வேணும்னா நீங்கள் ஒரு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு மசிச்சு சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா கேரட் கூட நல்லா வேக வச்சு மசிச்சு சேர்க்கலாம். இதில் காய்கறிகள்லாம் நீங்கள் சேர்த்து கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும் அது இன்னும். இப்போ இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் மேலே. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போது மாவில் லைட்டாக நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப வர வரன்னு இருந்தால் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் அப்படியே வந்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இந்த மாதிரி பதத்தில் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போது நம்ம லைட்டாக கையில் வந்து எண்ணெய் தடவிட்டு இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி மாவு எடுத்துட்டு கையில் வச்சு நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ரோல் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதை நீங்கள் இந்த மாதிரி ரோல் மாதிரி நம்ம உருட்டி கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி நான் ரோல் மாதிரி உருட்டியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போட்டு கூட எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இப்போ இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு வாணலியில் தேவையான அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து சேர்த்துருங்க.
சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஹீட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மேலே நல்லா மொறு மொறுப்பாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது இது நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இதை விட இன்னும் நீங்கள் ஈஸியாக செய்யணுன்னா மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பக்கோடா மாதிரி கிள்ளி கிள்ளி போட்டு கூட நீங்கள் பொரிச்சு எடுத்தீங்கன்னா இன்னும் அது வந்து உங்களுக்கு நல்ல மொறு மொறுப்பாக வரும். ஸோ உங்களுக்கு எப்படி விருப்பமோ எப்படி ஈஸியோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக நல்ல ஒரு டேஸ்டியான eveningsnacks வந்து ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மேலே வந்து நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும், உள்ளே வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும். கெச்சப்போடு நம்ம தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.